சாய் சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இது வந்து சாலை மீன் பாருங்கள், பூரா முட்டை இருக்குது. இது வந்து அதோட முட்டை. இதோட போட்டால் பயங்கர டேஸ்ட்டுங்க இந்த மீன். ஏன்னா மங்களூரில் இருந்ததுனால அந்த மீனை பற்றி எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், ரொம்பலாம் இல்லை. இதை நம்ம இன்றைக்கி ஒரு குழம்பு வைக்க போகிறோம். அந்த குழம்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மங்களூர் மாதிரி வச்சுருக்கேன் நான், தமிழ்நாடு இது மாதிரி நம்ம வைக்கிற மாதிரி நாங்கள் வைக்கிற மாதிரி வைக்க போகிறேன். அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு 5-6 தக்காளி கழுவி, இந்த ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் அளவு புளி ரெண்டையும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிடுவோம். வெங்காயம் பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கோம், இருக்கட்டும். இதை அரைக்க வேண்டாம், இதை அரைச்சிட்டு காமிக்க. சாய் சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த சாலை மீன் வாங்கியிருக்கோம், சாலை பூத்தாய் சாலை மீன் வாங்கியிருக்கோம். அதை குழம்பு வைக்க போகிறோம். எப்படின்னு பார்ப்போம். இதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். கொஞ்சமாக தான் ஊற்றுறேன். எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா கடுகு உளுந்து போட்டுட்டு வெங்காயம், வெங்காயம் கொஞ்சம் கொத்தமல்லி, தக்காளியும் புளியும் மசிச்சோமா அதையும் இதில் ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா கிண்டி விடணும். இஞ்சி பூண்டு நிறையாவே போடுவேன் நான் எல்லா ரெசிபிக்கும். அதனால் என்னையத்தான் தெரியாது. நல்லா வதங்கணும், பச்சை வாடை போக முடிய வதங்கணும். மஞ்சப்பொடி, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
கொஞ்சம் கருவேப்பிலை, என்ன நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வாடை போன விட்டு மசால் பொடி நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தேவையான பொடி போட்டுக்கோங்க. இது வந்து ஊற்றி சாப்பிட வைக்க போகிறேன். சாலை மீன் குழம்பு. ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை, அவ்வளோதான். நல்லா ஊற்றி சாப்பிட முடியாது வைக்கணும். நல்லா மூடி வச்சு இருக்குல்ல, இதெல்லாம் எடுத்து இதில் போட்டுருணும். நீங்கள் அப்படி வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன் முட்டையெல்லாம். எல்லாம் வச்சுருக்கோம், கொதிக்கட்டும். கொதிச்சோடனே மீன் போடணும். இருந்துட்டு.
பாருங்க, மீன் போட்டு கம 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 கமன்னு மணம், அப்படியே மீன் குழம்பு வாசனை 10 வீட்டுக்கு வருது. பார்த்துக்கோங்க, இந்த மீன் பார்த்துக்கோங்க. சாலை மீன் உடம்புக்கும் நல்லது. சாலை மீன் பிள்ளை பெற்றவங்களுக்கு கொடுக்கலாம், வயிறு புண்ணானவங்களுக்கு கொடுக்கலாம், ஆப்ரேஷன் ஆனவங்களுக்கு கொடுக்கலாம். எதுவுமே சாப்பிடாம ரொம்ப நாள் சாப்பாடு கொடுக்காம இருக்கோம்ல, அந்த நோயாளி கூட இப்படி ரசம் வச்சு நல்லா குழம்பு வச்சு கொடுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லது, ரொம்ப நல்லது. சாலை மீன் குழம்பு. என்னடா ஒரு விஷயம் தெரியல. இறக்கிடுவோமா? சரி. மீன் ரெடி ஆயிடுச்சு, இறக்கிடுவோம். சாலை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்க. இதே மாதிரி நீங்கள் வச்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டேஸ்ட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண இது பெல் பட்டன் ஒத்த மறந்துடாதீங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு சொல்லுங்கள், நாங்கள் பார்க்குறோம். இன்னொரு ரெசிபியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.